அறந்தாங்கி அருகே சுடலைவயலில் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. அறந்தாங்கியை அடுத்த சுடலைவயல் செல்லியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பந்தயத்தில் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தஞ்சாவூர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கு ரூபாய் 1,97,000 ரொக்கப் பரிசுகளும், சிறப்பிடம் பெற்ற மாட்டு வண்டிக்கு தட்டு வண்டியும் பரிசாக வழங்கப்பட்டன. பந்தயத்தை ஏராளமான ரசிகர்கள் கண்டு ரசித்தனர்.
அது அந்த மெயினில் ஏறுறோம்ல, இப்போ மாடை விட்டு பின்னாடி போயிடுவோம். அதில் போக முடியாது, சொதப்பிடும் வண்டி. இப்போ நம்ம வண்டி இல்லை, அந்த வண்டியும் பாருங்கள், சின்ன ரோடாக இருக்குது, ரொம்ப சின்னதாக. ஆ அட்வான்ஸாக போயிருங்க. ரோடு சின்ன ரோடு, போட்டு போங்க. அதில் போயிருங்க. போக முடிஞ்சா போயிருங்க.
இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. Theni மாவட்டம் முறுக்குவோடு பொன்னு வீரன் சாய் கிஷாரா தேனி தலரூபன். மூன்றாவதாக மாநிலங்காவை பெரிய முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்,
ஸ்லோ பண்ணு.
மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா. ஐயோ கவனம். தற்பொழுது இரண்டாவதாக காவேரி ராமன் நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்குவோடு பொன்னு வீரன்.